Welcome to Aishwarya Builder. இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார். என்னென்னா, நான் வந்து பேஸ்மெண்ட்டு ரைஸ் பண்ணிட்டேன் சார், அதை ஃபில்லிங் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி மெட்டீரியல் பயன்படுத்தலாம், என்ன மாதிரி மண் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிருந்தார். அவர் வந்து ஜல்லி பயன்படுத்தி ஃபுல்லாக ஃபில் பண்ணலாமா, அல்லது மண் பயன்படுத்தலாமா, இல்லாட்டி எம்சாண்டுங்கிறது பயன்படுத்தலாமா, எதை பயன்படுத்தினா நல்லது சார் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இந்த ஃபில்லிங்க்குன்னு தனியாக மண் கிடைக்குது. அது என்ன மண்ணுனா சாதாரண ஏரி மண் தான். உங்கள் வயல்காட்டில் ஏரியில் கிடைக்கிற மண் தான். அது வந்து இப்போ பர்மிஷன் இப்போ வாங்கி தான் வாங்கணும், அந்த மாதிரி சிஸ்டம் இருக்குது. அந்த மாதிரி வாங்கி அந்த தரமான மண்ணை பயன்படுத்தணும். அதில் வந்து நம்ம வீடு இடித்த மண், அந்த கல்லுகள்லாம் இருக்கிறதோ அல்லது ஜல்லியோ அந்த மாதிரிலாம் பயன்படுத்தக்கூடாது. நம்ம பேஸ்மெண்ட்டில் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு முக்கிய நோக்கமே அந்த இடத்த நிரப்புறது தான். நீங்கள் கீழே ஒரு ஃப்ளோரா, ஸ்டில்ட் ஃப்ளோரோ அல்லது கீழே வந்து கொஞ்சம் 4 அடிக்கு ரைஸ் பண்ணி ஒரு காங்கிரீட்டை போட்டு வேக்கண்டாவோட விடலாம். ஆனால் நீங்கள் பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணிவிட்டு அதில் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு தரமான குவாலிட்டியான மண் தான் பயன்படுத்தணும். மீடி வந்து ஆற்று மண்ணெலாம் பயன்படுத்தினாங்க. ஆற்று மண் பார்த்தீங்கன்னாக்கா மீடி ஈஸியாக கிடச்சிது, கொட்டி ஃபில் பண்ணாங்க. அது கூறாட்டணும் அவசியம் இல்லை, அப்படி போட்டாலே ஃபில் ஆகிக்கும். ஆனால் இப்போ ஆற்று மண் ரொம்ப காஸ்ட்லி, அதனால் அதை பயன்படுத்துறது சாத்தியம் இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா நேச்சுரலான பின்னாடி இந்த பார்க்குறீங்களா அந்த மாதிரி சாதாரண மண் தான் பயன்படுத்தணும். அந்த மண் வந்து நம்ம வயக்காட்டில் இருக்குல்ல சேறு மண், அந்த மாதிரி இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கூறாட்டி அந்த மண் வந்து நம்ம அப்படி இறங்கும். ஒரு 4 அடிக்கு போட்டோன்னா ஒரு 3 அடிக்கு இறங்கும், அப்படியே பஞ்சு மிட்டாய் மாதிரி இறங்கும். ஃபுல்லாக இறங்கி இது சரி பண்ண பிறகு அதுக்கப்புறம் லெவல் பண்ணி நம்ம வெட்டி எடுக்கணும். வெட்டி எடுத்து நம்ம என்ன செய்யணும்னாக்கா லெவல் பண்ண பிறகு அதுக்கப்புறமெல்லாம் தான் ஒன்றரை ஜல்லி போட்டு ஃபுல்லாக பிசிசி காங்கிரீட், மண், சிமெண்ட்டு, மண், ஜல்லி, ஒன்றரை ஜல்லி. ஒன்றரை ஜல்லினா 40 mm ஃபுல் மெட்டல், அந்த பெரிய கல்லாக இருக்கும். அந்த ஜல்லிலேயே அந்த ஜல்லி போட்டு நம்ம தட்டி சரி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் பில்டிங் வால் எழுப்புவோம். ஃபியூச்சர்ல எல்லாம் ஃபினிஷ் பண்ண பிறகு அந்த இடத்துல டைல்ஸ் ஓட்டுவோம். அந்த மாதிரி வரும். டைல்ஸ் ஓட்டுறதுக்கு இப்பயே நம்ம அந்த இடத்த வந்து லெவல் பண்ணி சரி பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம வால்லாம் கட்டிட்டு ரூப்லாம் போட்டு அதுக்கப்புறம் அந்த வேலை பண்ண முடியாது. ஒரு ஒரு லெவலாக பண்ணும் போது இந்த வேலை பண்ணணும். அதனால நம்ம வந்து வால் கட்டிட்டோம், ஃபுல்லாக பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணிட்டோம். அந்த லெவல் வந்த பிறகு அதில் வந்து தரமான நல்ல குவாலிட்டியான மண் போட்டு நிரப்பி அதை ஃபில் பண்ணி நல்லா கூறாட்டிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒன்றரை ஜல்லி போட்டு பிசிசி போட்டு தட்டி அந்த லெவலை ஃபினிஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்த ஒர்க்குக்கு போகணும். வால் கட்டுறது, சீல் லெவலு, லிண்டல் லெவல்னு சொல்லிட்டு அடுத்த லெவல் போகும் அந்த ஒர்க்கு. அந்த மாதிரி இந்த ஃபில்லிங் மண்ணை போட்டு ஃபுல்லாக நிரப்பிடணும். நிரப்பிட்டு தண்ணியை நல்லா ததும்ப ததும்ப பிடிச்சி விடணும். பிடிச்சி விட்டு தண்ணி உள்ளர வாங்கும். உள்ளர வாங்கின பிறகு நல்லா கூறாட்டணும். நம்ம கடப்பாறையை வச்சு நல்லா கூறாட்டி சரி பண்ணி அதை நல்லா கெட்டி பண்ணி தரமக்கிட்ட கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறமால எல்லாத்தையும் லெவல் பண்ணணும். ஒரே லெவலாக வெட்டி எடுக்கணும். நம்ம வெட்டி எடுத்து சரி பண்ணி லெவல் பண்ணணும். அந்த லெவல் பண்ண பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம பிசிசி போடுற வேலை இருக்கும். அதை தட்டி அதை சரி பண்ணி ஸ்ட்ராங் பண்ணணும். ஸ்ட்ராங் பண்ண பிறகு தான் மேலே நம்ம கட்டுவேலை கட்டுவோம். அந்த மாதிரிலாம் வரும். நம்ம எப்போதும் தண்ணி நல்லா ததும ததும விட்டு 2 நாள் 3 நாள் அதை கூறாட்டணும். கூறாட்டி நல்லா அதை இறக்கி விட்ட பிறகு தான் அதுக்கப்புறம் அது காயணும். நேச்சராக காஞ்சி ஓரளவு கட்டி ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து திருப்பி வேலை செய்ய ஆரம்பிக்கணும். தண்ணி பாய்ச்சி நல்லா கூறாட்டி 2 நாள் கண்டிப்பாக விடணும். நம்ம விட்ட பிறகு தான் நம்ம வந்து இந்த அதுக்கப்புறம் வெட்டி எடுத்து சரி பண்ணணும். சிட்டிக்குள்ளெல்லாம் ஃபில்லிங் மண் வந்து வரும்போது ரொம்ப காஸ்ட்லியாக வரும். நம்ம ஏற்கனவே அந்த இடத்துல பழைய வீடை இடிச்சுட்டு புது வீடு கட்டுறவங்களா இருந்தாக்க பழைய வீடை இடிக்கும் போது எல்லாத்தையும் மொத்தமாக கொடுத்துடாம பெரிய பெரிய காங்கிரீட்டு, வாள்கள், உடைச்ச கல் அதெல்லாம் கொடுத்துட்டு அதில் கிடைக்கிற தூளான மண்ணை வந்து போட்டு வைக்கலாம். அது ஒரு 5லேருந்து 10 லோடு வரைக்கும் நமக்கு கிடைக்கும். அந்த மண்ணை போட்டு வச்சு நம்ம வந்து பில்டிங் கட்டும் போது ஃபில்லிங் உள்ளர நம்ம பில்டிங் வருதுல அதுக்கு உள்ளர பயன்படுத்தாமல் அதுக்கு வெளியே உள்ள corridor area, car parking area, வெளியில் இருக்கிற ஏரியாவுக்கு ஃபில்லிங்க்கு பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது நமக்கு வந்து கணிசமாக ஒரு காசு குறையும், நமக்கு மிச்சப்படுத்தலாம், காசை மிச்சப்படுத்தலாம். அதனால் வந்து நம்ம ஏற்கனவே இருக்கிற வீடை இடிச்சுட்டு புதுசாக வீடு கட்டுறவங்களா இருந்தால் இடிச்சுட்டு அந்த கிடைக்கிற மண்ணில் ஒரு 20% 40% வரைக்கும் நம்ம மண்ணை போட்டு வைக்கிறதுனால அந்த மண்ணை ரீயூஸ் பண்ணலாம். அதை வந்து எப்போதுமே நம்ம உடைச்ச வீடையோ உடைச்ச மண்ணையோ அல்லது பழைய கப்பி மாதிரி இருக்கிற அந்த ஃபில்லிங் மண்ணையோ நம்ம வந்து பில்டிங் பேஸ் மண்டுக்குள்ளே யூஸ் பண்ணாமல் பேஸுக்கு வெளியில் யூஸ் பண்ணலாம். கார் பார்க்கிங் ஏரியா, வரண்டாக்கள் எல்லாம் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது நம்ம வந்து இடிச்சுட்டு நல்லா சரி பண்ணி பண்ணலாம். அது மாதிரி பயன்படுத்துறதுனால நம்ம கணிசமாக நம்மளுடைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் காசை மிச்சப்படுத்தலாம். உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேள்வியை கேளுங்க. அதை வந்து நான் வீடியோவை போடுறேன். இது இல்லாமல் என்னோடய அனுபவங்களையும் நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். இடையிடையில நான் பிளானும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பிளானை போட்டு வாஸ்துப்படியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்மளுடைய வீடியோ சேனலை வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணுறோம். நீங்களும் அதுக்கு உறுதுணையாக இருங்க. உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப்பில் வாய்ஸாக கேளுங்க. இல்லைன்னா ஒரு செல்ஃபி வீடியோவாக எடுத்து எனக்கு அனுப்புங்க. சில பேர் அனுப்பியிருக்காங்க. அதில் அவங்கள்ட்ட கேட்டுட்டு அவங்க போடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வீடியோவை போட்டு அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேரோட ஃபேஸு, அவங்களோட இன்ட்ராக்ஷன்லாம் நம்ம வீடியோஸில் வரும்போது எனக்கும் அதில் மகிழ்ச்சி, பார்க்குறவங்களுக்கும் மகிழ்ச்சி. அது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு அவங்க வீடியோவாக அனுப்பும்போது, கேள்வி கேட்டு வீடியோ அனுப்பும்போது அவங்கள பார்த்துட்டு நான் அந்த அவங்க கேட்குற கேள்வி பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது, கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதனால் என்னுடைய சேனலை என்கரேஜ் பண்ணுங்கள், உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. 15 லட்ச ரூபாய்க்கு கீழே வீடு கட்டுறவங்களா இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. உங்களுடைய பிளான் வந்து எல்லாருக்கும் பயன்படக்கூடிய பிளானாக இருந்தால் நான் கண்டிப்பாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு மேலே உள்ளவங்களா இருந்தால் ரெண்டல் வீடு, பங்களாஸு, பெரிய பெரிய வில்லாஸு, அந்த மாதிரி டூப்ளெக்ஸ் வீடு, அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களா இருந்தால் தனிப்பட்ட முறையில் மெயிலில், வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்கள், உறவினருக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கு பயன்படுத்தும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஃபேஸ்புக்கில் வந்து Aishwaryam Builderனு அடிங்க.
எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து aishwaryambuilder.info சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.